Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மோனிகாவும் ஜெகனும் துளசியோட வீட்டுக்கு போகிறாங்க. மோனிகா துளசி கிட்ட ஒரு இன்வெஸ்டர் என் அண்ணன் கடன் வாங்கி திருப்பி கொடுக்கலன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட் எல்லாம் நீ சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூடவே அட்வொகேட்டையும் கூட்டிகிட்டு வராங்க. அதை கேட்ட துளசி, நான் எதுக்காக டாக்குமெண்ட்ல எல்லாம் சைன் பண்ணணும், நான் தான் ஆல்ரெடி எல்லாத்துலேயுமே சைன் பண்ணிட்டேனே, என்னால் எந்த டாக்குமெண்ட்லையும் சைன் பண்ண முடியாது. அப்படி உனக்கு பிரச்சனைனா அதுக்கு பணத்தை கொடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்ல, நீ சொல்றது சரிதான், ஆனால் என் அண்ணன் கடன் வாங்கியிருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரியாதுல்ல, நீ ஒன்று பண்ணு, இந்த டாக்குமெண்ட்ல எல்லாம் சைன் பண்ணிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க துளசி முடியாதுன்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி டாக்குமெண்ட்டை வாங்கி படிச்சு பார்க்குறாங்க. துளசியை தனியாக கூட்டிட்டு போய், துளசி நான் டாக்குமெண்ட்டை படித்து பார்த்துட்டேன், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சைன் தானே கேட்குறாங்க, நீ சைன் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொன்னதுமே துளசியும் சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா மோனிகா தியாவை பார்க்கணும்னு சொல்லி ரூமுக்கு போகிறாங்க. தியா மோனிகாவை பார்த்ததுமே ரொம்ப பயப்படுறாங்க. மோனிகா கிட்டவே போக மாட்டாங்க. அப்படியே துளசியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே மோனிகா டென்ஷன் ஆயிட்டு, பாத்தியா அவளை நீ எவ்வளோ கண்ட்ரோலில் வச்சிருக்க, என்னை பார்த்து எப்படி பயந்து போறா பாரு, நான் அவளோட அத்தை, ஆனால் என்கிட்டயே இப்படி இருக்கா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். இங்கே பாரு, ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, அவ என் அண்ணன் பொண்ணு, ஆனால் நீ அவளுக்கு ஒரு கேர்டேக்கர் மாதிரி தான், அதை மறந்துடாத அப்படின்னு ரொம்பவே வந்து பேசிட்டு வராங்க. வெளியில வந்து துளசி கிட்ட தியாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக மோனிகா கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க. அதை துளசி வந்து அப்படியே வந்து மோனிகா கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, துளசி தியாவை வந்து எப்படி வந்து பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். தியாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக என்னால் சம்பாதிச்சு அதெல்லாம் பண்ண முடியும், உங்களோட பணம் எனக்கு தேவையில்லை, உங்கள் வேலை முடிஞ்சதில் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, எவ்வளோ திமிரா பேசுகிற நீ அப்படின்னு மோனிகா பேச, அப்போ லக்ஷ்மி, இங்கே பாருங்க, என் பொண்ணு ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அவளை மேலே மேலே வந்து நீங்கள் தொந்தரவு கொடுக்காதீங்க, உங்களுக்கு மட்டும்தான் சட்டம் தெரியும் நினச்சிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கும் சட்டம் தெரியும், நாங்கள் ஏழையாக இருந்தாலும் எங்கள் குழந்தைங்கன்னு வரும்போது அவங்கள எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், முதல்ல இங்கேருந்து வெளியில போங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, உடனே ஜெகன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கீங்க, ஆஃப்டர் ஆல் என் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாயினி உங்களோட பேச்செல்லாம் நான் வாங்க வேண்டியது இருக்கு, என்ன சட்டம் தெரியும் உங்ககிட்ட, என்னதான் சட்டம் தெரிஞ்சாலும் பணம் இல்லை, பணத்தா பணம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கையை நீட்டி மிரட்டி ஜெகன் பேசிக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக வெற்றி அங்கே வராங்க. வெற்றி வந்ததுமே அப்படியே வந்து சவுண்டை வந்து கம்மி பண்ணி ஜெகன் பேசுகிறாரு. வெற்றியை பார்த்ததுமே மோனிகாவும் வந்து அமைதியாயிடுவாங்க, ஜெகனும் அமைதியாயிடுவாங்க. ஆஹா, இவன் எப்படி இங்கே வந்தான், நாம இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு ஜெகன் நினச்சிக்கிட்டு மோனிகா கிட்ட வந்து சொல்றாங்க, நாம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வெற்றி ஜெகனை பார்த்ததுமே, சார் நீங்க எப்படி இங்க, என்ன ரொம்ப குரலை வசதி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜெகன் வந்துட்டு ஒன்றும் இல்லை சார், நான் சும்மா தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு பேசிட்டு மோனிகாவும் ஜெகனும் அங்கிருந்து வெளியில வராங்க. உடனே வெற்றி லக்ஷ்மி அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில போயிட்டு ஜெகனை மிரட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க. இந்த மாதிரி வந்து இந்த வீட்டில் இவங்களை மிரட்டி பேசுறது இதெல்லாம் பண்ணீங்க அவ்வளோதான், மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு ஜெகனை மிரட்டி அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா வெற்றி தீபா கிட்ட போயிட்டு இவங்க யாரு, இவங்க எதுக்காக இங்க வந்தாங்க அப்படின்னு கேட்க அப்போ தீபா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. ஸ்ரீகாந்துக்கு பேசி முடிச்சது, ஸ்ரீகாந்துக்கு ஆக்சிடென்ட் ஆனது, தியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவ்வளோ சொத்தையும் ஸ்ரீகாந்த் துளசி பேர் மேலே எழுதுனது, துளசி அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது அப்படின்னு எல்லாத்தையுமே கேட்டதுமே வெற்றிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என் கமலி எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கா, இப்போதான் எனக்கு கமலி மேலே இன்னும் என்னோட காதல் ரொம்பவே அதிகமாகுது அப்படின்னு வந்து வெற்றி மனசுலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.